வணக்கம், வாழ்க வளமுடன். பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் வாக்கிங் பற்றி உண்டு, அதாவது நடைப்பயிற்சி பற்றி. இப்போ ஒரு சமீபத்தில் படித்த ஒரு பதிவு, அதுவும் தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நடைப்பயிற்சி என்னும் நலக்கண்ணாடி என்ன சொல்லி வித்தியாசமாக இருக்குதே என்ன சொல்லிட்டு இந்த பதிவை படித்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். இனி வரும் காலத்தில் தினசரி சாப்பிடுவதைப் போல உறங்குவதைப் போல தினசரி நடைப்பயிற்சி செய்தால் மட்டுமே வாழ முடியும். நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ நடைப்பயிற்சி அத்தியாவசியம். அந்த காலத்தில் ஆன்மீக தலங்களுக்கு பாத யாத்திரை, கிரிவலம், மலை மேல் நடப்பது என பலரும் நடையாய் நடந்தது உண்டு. இன்றைக்கு மோட்டார்களும் இன்ஜின்களும் படுவேகத்தில் இயங்க வைக்கும் நிலையில் நடைப்பயிற்சி என்னும் சிறந்த பழக்கத்தை ஏறக்குறைய நாம் மறந்தே விட்டோம். உடலுக்கு தேவையான அளவு அசைவுகளை கொடுக்காததால் எவ்வளவு உடல் உபாதைகள் நமது உடலுக்குள் குடியிருக்கின்றன என்று பார்த்தோம்னா, இரத்த குழாய்களில் தடிமனாக படிந்துள்ள கொழுப்பு திட்டுகளை, பானை போன்ற வயிறு, சூரிய ஒளி பற்றாக்குறையால் ஏற்பட்டிருக்கும் விட்டமின் டி குறைபாடு, நெகிழ்வாக இருக்க வேண்டிய மூட்டுப் பகுதிகள் அசைவின்றி கடினமாக மாறிவிட்ட அவலம், உடலின் முக்கிய உள்ளுறுப்புகளின் திறன் குறைபாடு, உறக்கமின்மை, மன ரீதியான சில துன்பங்கள், கஷ்டப்பட்டு உறங்கினாலும் மறுநாள் காலையில் ஏற்படும் கடுமையான உடல் சோர்வு, இயற்கையாக நிகழ வேண்டிய கழிவு நீக்கும் முறைகள் பெரும் தடை, திக்கி திணறும் செரிமானம் என எண்ணிலடங்காத உடல் ரீதியான திண்டாட்டங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஏதோ முதிய வயதில் ஏற்படும் தொந்தரவுகள் அல்ல, முறையான உடற்பயிற்சி இல்லாமல் நடுத்தர வயதினருக்கே ஏற்பட்டு வரும் நவீன கால உபாதைகள் என்பதுதான் அதிர்ச்சியான செய்தி. துள்ளல் நிறைந்த குழந்தை பருவத்தில் நீரிழிவு நோயையோ, இளம் வயதில் அதீத உடற்பருமனையோ, இளம் வயதில் மாரடைப்பையோ, திருமண பருவத்தில் குழந்தையின்மை பிரச்சனையையோ, 40களில் மூட்டு பிரச்சனைகளையோ சென்ற தலைமுறை சந்தித்தது கிடையாது. உடல் உழைப்பு குறைபாட்டால் மேற்சொன்ன விபரீதங்களை இந்த தலைமுறை சந்தித்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலானோர் நடைப்பயிற்சி செய்வதில்லை. காரணம் சொகுசான வாழ்க்கை, வேலை பளு, இதிலிருந்து எப்படி மீள்வது என்ற ஒரு மனோதிடம் இல்லாத ஒரு மனநிலை. மனதுக்கும் உடலுக்கும் பயிற்சி அளிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இப்போது இருக்கிறோம். இப்போ விழித்து கொள்ளவில்லை எனில் நோய் வருவதை தடுக்க முடியாது. நடைப்பயிற்சி என்பது உடல் எவ்வகையில் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் நலக்கண்ணாடி. நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது இயல்பை விட அதிக அளவில் மார்பில் படபடப்போ, மூச்சு வாங்கும் அறிகுறியோ, வேறு அறிகுறியோ தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஆனால் நடைப்பயிற்சி மேற்கொள்ளாமல் இருப்பதால் நம்மிடம் உடல் என்ன சொல்ல வருகிறது என்பதை கேட்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது.
குளிர்சாதனம் ஒரு ஏசி ரூமில் இருக்கிற மாதிரி ஒரு குளிர்ச்சியான காலை வேளையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது, அதாவது எர்லி மார்னிங்கில் சூரியன் வருவதற்கு முன்பு அந்த பரவசத்தை உணரத் தொடங்கிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் நடைப்பயிற்சியை அசையும் சொத்தாக பத்திரப்படுத்திக் கொள்வீர்கள். நடக்கும்போது உடலுக்கு கிடைக்கும் பலன்களுக்கு இணையான பலன் வேறு எதிலையும் இல்லை என மனதுக்கு உற்சாகம் கிடைக்கும். நடைப்பயிற்சியின் மூலம் தினமும் நமது உடலுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைத்து கொண்டிருக்கும். மேலும் நேர்மறை சிந்தனை, நேர்மறை எண்ணமே உருவாகி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும் என ஆராய்ச்சிகள் சொல்கிறது. உடல் எடையை எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்க உலகம் முழுவதும் உள்ள மருத்துவ முறைகள் பரிந்துரைக்கும் ஒரே தீர்வு நடைப்பயிற்சி. அது எந்த ஹோமியோபதி, அலோபதி, எந்த பதியாக இருந்தாலும் நடைப்பயிற்சியை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்க மருந்துகளோடு நடைப்பயிற்சியின் அவசியம் மிகவும் தேவைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க நடைப்பயிற்சி பெரிய அளவில் பலன் கொடுக்கும். இரவில் ஆழ்ந்த உறக்கத்தை கொடுப்பதோடு நாள் முழுவதும் உற்சாகத்தை அள்ளி கொடுக்க நடைப்பயிற்சி அவசியம். இளமையில் செலவில்லாமல் இளமையை நீட்டித்துக் கொள்வதற்கு ஒரே வழி நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சியின் மூலம் எலும்புகள், தசைகள் வலிமை அடைவதோடு சுவாச பாதையில் புத்துணர்வு பெறும். செரிமான கருவிகள் தேங்கும் கழிவு முழுமையாக அகல பெரும் உதவியாக வாக்கிங் உதவும். வாரத்தில் குறைந்தது 5 நாட்கள் அரை மணி நேர நடை மேற்சொன்ன அனைத்து பலன்களையும் வழங்கும் என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இதோட தொடர்ச்சியாக கைபேசியின்றி நடப்போம் என்ன ஒரு பதிவு, அதை அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.